எபிசோட் ஒன்பது. பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss. கதைக்களத்துக்குள் போகலாமா? தூக்கத்தில் இருந்து விழித்தாள். சுற்றும் முற்றும் பார்த்தாள். அம்மா அப்பா போயாச்சா இல்ல இருக்காங்களா? அம்மாவும் அப்பாவும் சொல்லாம கண்டிப்பா போயிருக்க மாட்டாங்க. தன் மொபைலை தேடினால் பக்கத்தில் இல்லை. எழுந்து அப்படியே உட்கார்ந்தபடி பார்த்தாள். எல்லா இடத்தையும் கண்கள் வலம் வந்தது. இந்த ரூம்ல மொபைல் இல்ல என்பது அவளுக்கு உறுதியானது. அப்படின்னா அம்மா அப்பா இங்கதான் இருக்கணும் என்று எண்ணியபடியே மெதுவாக கட்டிலில் இருந்து தன் காலை தரையில் வைத்து எழுந்து மெதுவாக வெளியே வந்து எட்டி பார்த்தாள். அப்பா சோஃபாவில் படுத்தபடியே தூங்கிக் கொண்டு இருந்தார். அடுத்த ரூம் போனால் அம்மா எங்கே என்று பார்த்தாள். பாத்ரூமில் இருந்து தண்ணி கொட்டும் சத்தம் வந்தது. அப்பனா அம்மா குளிச்சுக்கிட்டு இருக்கணும் என்று எண்ணிக்கொண்டே கிச்சன் போனாள். எல்லாம் சமைத்து தட்டு போட்டு மூடி இருந்தது. திறந்தாள். பா, கம கமன்னு வாசனை தூக்க அவளுடைய நாவில் எச்சில் ஊற வாசனையை ஒரு இழு இழுத்து கொண்டே பாத்ரூம் போய் பல்லை மட்டும் வேக வேகமாக தேய்த்து கொண்டு வெளியே ஓடி வந்து பொங்கலை அள்ளி தட்டில் வைத்து கொண்டு அதில் சாம்பாரை ஊற்றி சட்டினியையும் ஒரு கரண்டி நிறைய அள்ளி வைத்து கொண்டு அப்பா படுத்து இருக்கும் பக்கத்து சோஃபாவில் உட்கார்ந்து சாப்பிட தொடங்கலானாள். எல்லா விரல்களையும் ஒன்றாக இணைத்து அந்த வெண்பொங்கலை எடுத்து சாம்பாரில் புரட்டி சட்டினியையும் உடன் சேர்த்து வாயில் வைத்து நாவில் சுவைத்து, ஆ, என்ன டேஸ்ட், எத்தனை நாள் ஆச்சு இது போல சாப்பிட்டு என்று உச்சி கொட்டியபடியே விரல்களில் ஒட்டி இருக்கும் பொங்கலையும் வாய்க்குள் விரலை உள்ளே வைத்து சுவைத்து சுவைத்து சாப்பிட அப்பா திரும்பி படுக்க உச்சி கொட்டும் சத்தம் கேட்டு கண் விழிக்க அவளை பார்த்து அப்பா எழும்ப அம்மா அதற்குள் குளித்து முடித்து புடவையை கட்டிக்கொண்டு வெளிப்பட அவளை பார்த்து, அடியே, நேத்து மயக்கம் போட்டு விழுந்து எல்லாரையும் விரட்டிப்புட்டு இப்போ என்னன்னா வக்கணையா உட்கார்ந்து பொங்கலை சாப்பிட்றத பத்தியா? எங்களுக்கு என்ன சொத்து பத்தா இல்ல? இல்ல நீ சம்பாதிச்சுதான் இந்த குடும்பத்தை நடத்த போறியா? சாப்பிடாம கொல்லாம ம் இப்படி பட்னி கிடந்து நீ யாருக்கு சம்பாதிக்கணும் சொல்லு? மா, நான் ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன், நீ என்ன சொன்னாலும் என் காதுல விழாது. என்னை சாப்பிட விடுறியா? அதுக்கப்புறம் பேசு. போ, போய் அந்த சாம்பார் ரசத்தை கொண்டு வந்து ஊத்து. என்னம்மா வச்சு இருக்கே தெரியுமா? ச்சே, பொங்கலும் சாம்பார்ல உன்னை அடிச்சுக்க முடியாதுமா.
ஊருக்கு போறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு கிண்ணம் வச்சுட்டு போ, நான் ஒரு வாரத்துக்கு வச்சுப்பேன். அப்பா லேசாக சிரித்தார். பேசாம உன் அம்மாவை இங்கனவே ஒரு வாரத்துக்கு வச்சுக்கோ கண்ணு, வாய்க்கு ருசியா சமைச்சு போடுவா, உடம்பும் கொஞ்சம் தேரும். அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நான் வேலைக்கு போயிட்டா அம்மா இங்கன தனியா இருக்கும்ல, அம்மாவுக்கு போர் அடிக்கும், அதான். அதற்குள் அப்பா, வந்தவங்க நல்லவங்கிறதுனால தப்பா எடுத்துக்கல கண்ணு, வேற யாராச்சும் இருந்தா அசிங்கமால போயிருக்கும். இடையில் அதற்குள் அம்மா சட்னி போதுமா என்றாள். சட்னி போதுமா, சாம்பாரையும் கொஞ்சம் ஊத்துறியா என்றாள். பாரு, நான் என்ன பண்ணுவேன் டாடி, எனக்கு என்ன தெரியும், திடீர்னு கூட்டத்தை பார்த்ததும் என்னமோ போல ஆச்சு, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, காலையில சாப்பிடாம வேற போனேன்னா அதனால கூட இருக்கும், தெரியல. மா, பொங்கல் மேல சாம்பாரை ஊத்துமா. இவ ஒருத்தி, நானா வந்தேன், உன் பொண்ணு தானே வந்து சாம்பார் வேணும்னு கேட்டா. சரி சரி, என் பொண்ணு சாம்பார் கேட்டா பாரு, வச்சு கொடுத்துப்புட்டு சீக்கிரம் கிளம்பு, நேரம் ஆகுது, நான் ஒரு கிளைண்ட்டுக்கு வேற அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன், போகணும். அது என்ன அஞ்சு நிமிஷத்துல வச்சிடலாம், நான் ரெடியா தான் இருக்கேன், நீங்க போய் கிளம்புங்க. என் கண்ணு இங்கன பாரு, உன் அம்மாவை அப்புறம் நீ பார்த்து ரசிப்ப, டேடி சொல்றதையும் கொஞ்சம் கேளு. இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு லீவு போடு சரியா, நீ போக வேணாம், நாளைக்கும் சேர்த்து லீவை போடு. ஏன்னா உனக்கும் மாப்பிள்ளைக்கும் தாஜில் டேபிள் டின்னருக்கு புக் பண்ணி இருக்கேன், நாளைக்கு ஈவினிங்கு மாப்பிள்ளை கால் பண்ணுவாரு, அவரோட சேர்ந்து போயிட்டு வா சரியா. நல்ல பையன் பார்த்துக்கோ, நல்ல குடும்பம், நமக்கு ஏத்த சம்பந்தம், உனக்கு கண்டிப்பா பிடிக்கும் கண்ணு. நல்ல செய்தி சொல்லு கண்ணு, நான் கிளம்புறோம் சரியா என்று எழுந்தார். உள்ளே சென்ற பொங்கல் தொண்டை குழியிலேயே நின்றது. அப்பா சொன்னதை கேட்டவுடன் அவளுக்கு. இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.